ஒவ்வொன்றையும் ரெண்டு கிராம் அளவுக்கு எடுத்து முந்நூறு மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய ரணம், புண், புரை, ஆறாத புண்கள் வரை தீர்ந்து விடுவதை பார்க்க முடியும். உடலுக்கு வெளியே ஏற்படுகின்ற இரத்த குழாய் பிரச்சனைகளையும் உடலுக்கு வெளியே நூற்றில் தொண்ணூறு பேர் இந்த வெரிகோஸ் வெயினை பற்றி கவலைப்படுவதே கிடையாது. அப்போ அந்த வெரிகோஸ் வெயினை பற்றி கவலைப்படாத ஒரு நிலை இருக்கும்போது என்னாகும்? முதல் நிலை, இரண்டாம் நிலை, நான்காம் நிலை, ஐந்தாம் நிலைக்குன்னு அது மாறும்போது
Doctor Shree Varma's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
உணவு, நீர், காற்று, உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி மற்றும் அபியாசம், ஆரோக்கியத்திற்கான ஏழு தூண்கள். இதில் உணவு அப்படிங்கிறதே இன்றைக்கு மிகப்பெரிய தூணாக இருக்கிறது, முதல் தூணாக இருக்கிறத பார்க்குறோம். உணவே மருந்து அப்படிங்கிற சித்தர்களுடைய கொள்கைகளுடைய அடிப்படையில் இன்றைக்கு உடலில் ஏற்படுகின்ற பெரும்பாலான நோய்களை தடுக்க, குணமாக்க, குணமான பிறகு ஏற்படுகின்ற பலவீனங்களை கூட மாற்ற இன்றைக்கு உணவு நமக்கு மிகப்பெரிய அரணாக, தூணாக, வழிகாட்டியாக இருக்கிறத பார்க்குறோம். அந்த வகையில் இன்றைக்கு தோல் நோய்கள், குறிப்பாக இன்றைக்கு விதவிதமான தோல் நோய்களை நாம் சந்திக்கிறோம். தலையில் ஏற்படுகின்ற பொடுகு, முகத்தில் ஏற்படுகின்ற முகப்பருக்கள், கழுத்தை சுற்றி ஏற்படுகின்ற கருநிறமான மாற்றம், கரும்புள்ளிகள், வெண்புள்ளிகள், அரிப்போடு ஏற்படுகின்ற படை நோய்கள், அரிப்பு இல்லாமல் ஏற்படுகின்ற படை நோய்கள், உதிர்ந்த திசுக்களாக தோலில் உடைந்து விழுகின்ற உதிர்ந்த திசுக்களாக இருக்கக்கூடியவை வரை நிறைய மாற்றங்களோடு நாம் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறோம். சில நோய்கள் வந்த வேகத்திலே திரும்பி போகிறதும், சில நோய்கள் மீண்டும் மீண்டும் ஏற்பட்டு சிரமப்படுத்துறதையும், சில நோய்கள் தீராமலே இருந்து இருந்து நம்மை கொன்று விடுவதையும் பார்க்கிறோம். அரிப்பை குறைக்க மருந்து, நிறமாற்றத்தை குறைக்க மருந்து, இன்றைக்கு தோல் நோய்களுக்கு காரணமாக இருக்கக்கூடிய உடலுடைய நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம் சார்ந்த சிரமங்களை குறைப்பதற்கான மருந்துன்னு விதவிதமான மருந்துகளோடு போராடக்கூடிய ஒரு நிலையில தான் நம்ம இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு எல்லா விதமான தோல் நோய்களையும் நீக்கக்கூடிய பூவரசன் வேர்பட்டை சுத்தி செய்ததும் பரங்கிப்பட்டையும் நெய்யும் சேர்த்து செய்யக்கூடிய ஒரு அழகான அருமருந்தை பற்றி தான் இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். பூவரசன் மரம் அப்படிங்கிறது பொதுவாகவே நம்ம கிராமங்களில், களத்த மேடுகளில், நம்மளோட மேடு வரப்பு ஓரங்கள்லாம் வைக்கக்கூடிய ஒரு செடியாக நம்ம பார்க்கிறோம். அழகான சிகப்பு நிற பூக்களை கொண்டு கருப்பு நிறமான காய்களை கொண்டு வளரக்கூடிய மிகப்பெரிய அருமருந்துகளில் ஒன்றாக இந்த பூவரசன் மரம் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். பூவரசன் மரம் பொதுவாகவே பெருங்குடலில் இருக்கக்கூடிய புழுக்களையும் கருப்பையில் இருக்கக்கூடிய புழுக்களையும் மட்டுமல்ல, உடலுக்கு வெளிப்புறமாக ஏற்படுகின்ற நிறைய வகையான புழுக்களையும் அதால் ஏற்படுகின்ற கிருமிகள் கிருமிகள் சார்ந்த தொற்றுக்களையும் நீக்கக்கூடிய ஒரு சிறந்த மருந்தாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். கிராமங்களில் கூட இன்றைக்கு ஏதாவது அரிப்பு நோய் ஏற்படும் போது பூவரசன் இலையை எடுத்து நன்றாக அரைத்து விழுதாக மாற்றி அது கூட கொஞ்சம் மஞ்சப்பொடியும் குப்பை மேனி இலை கொஞ்சம் சேர்த்து அரைத்து உடலில் ஊறுகின்ற நோயோ அல்லது அர்டிகேரியா சார்ந்த ஒவ்வாமை நோயோ ஏற்படும் போது பூசி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழித்து குளிக்கச் செய்கின்ற ஒரு நிகழ்வாக இருக்கிறத நம்ம பார்ப்போம். அந்த மாதிரி செய்யும்போது பொறுக்க முடியாமல் ஏற்படுகின்ற அரிப்பு நோய் தீர்ந்து போய்விடுவதை பார்க்கலாம். பூவரசன் மரத்துடைய வேர்பட்டை அப்படிங்கிறது மேலிருந்தில்ல, பூமிக்கு கீழே இருந்து எடுக்கக்கூடிய ஒன்று. கிடைப்பதற்கு அரிதான வேர்களில் ஒன்றாக இந்த பூவரசன் வேர் இருக்கிறத பார்க்குறோம். அந்த வேருடைய பட்டையை மட்டும் எடுத்து உலர வைத்து சூரணம் செய்து அந்த வேர்பட்டை இரண்டு கிராம், பரங்கிப்பட்டை சூரணம் இரண்டு கிராம், முந்நூறு மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி அதோடு பசுவெண்ணெய் ஒரு தேக்கரண்டி கலந்து இதை காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை சாப்பிடும்போது உடலில் ஏற்படுகின்ற ரோகம், குறிப்பாக இன்றைக்கு சோரியாசஸ் நோய்க்கு இது ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். குறிப்பாக வாதம் சார்ந்த சோரியாசஸ் சொல்லுவோம். வாதம் சார்ந்த சோரியாசஸ்னால் என்ன ஆகும்? உடம்பெல்லாம் வறண்டு போயிருக்கும். அரிக்க அரிக்க அந்த இடத்துல இருந்து செதில்கள் உதிர்ந்து கொண்டே இருக்கும். எப்பொழுதுமே அதில் தண்ணீரோ சீழோ எதுவும் வடிவது இருக்காது. பரவுகின்ற வேகம் அதிகமாக இருக்கும். இன்றைக்கு இருக்கக்கூடியது ரெண்டு மாதம் கழித்து பார்த்தா இன்னும் நான்கு இடங்கள்ல இருக்கிறத பார்க்க முடியும். சிகிச்சை முடிந்து விட்டது, குணமாகி விட்டது அப்படின்னு நம்ம நிறுத்தணும்னா திருப்பி பார்த்தா இன்னொரு ஃபேஸ் ஆஃப் இந்த அரிப்புகள் வருவதை பார்க்க முடியும். அப்போ இது சார்ந்த சிரமங்களை நாம் மாற்ற குணமாக்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்கும்போது அதற்கு இந்த பூவரசன் வேர்பட்டை, சுத்தி செய்த வேர்பட்டை, பொதுவாக பூவரசன் வேர்பட்டை அப்படிங்கிறது சிறந்த மருந்தாக இருந்தாலும் இதய துடிப்பை குறைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அதுக்கு இருக்கிறதுனால இந்த பூவரசன் வேர்பட்டையை ஒரு ஒரு ஐநூறு கிராம் அளவுக்கு எடுத்து ஒரு லிட்டர் பாலும் இரண்டு லிட்டர் தண்ணீரும் சேர்த்து நன்றாக அதில் ஆவி கட்டி எடுக்கக்கூடிய இந்த பூவரசன் வேர்பட்டை அந்த சூரணத்தை ரெண்டு கிராம் அளவுக்கு எடுத்து அது கூட பரங்கிப்பட்டை சூரணம் ரெண்டு கிராம் அளவுக்கு எடுத்து முந்நூறு மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து வடிகட்டி அதில் ஒரு கரண்டி பசு வெண்ணெயோ பசு நெய்யோ சேர்த்து காலை ஒரு வேளை மட்டும் உணவுக்கு முன்பு குறைந்தது மூன்று மண்டலங்கள் தொடர்ந்து சாப்பிடணும். இந்த மாதிரி சாப்பிடும்போது என்ன ஆகும்னா உடலில் இருக்கக்கூடிய பித்தம் சார்ந்த காரணிகள், இரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள் சார்ந்த தொற்றுக்கள் சார்ந்த அரிப்பை உண்டாக்கக்கூடிய அளவுக்கு உடலுடைய வெள்ளை அணுக்கள் சார்ந்த காரணிகள் ஏதாவது இருந்தால் அது கொஞ்சம் கொஞ்சமாக உடலை விட்டு குறைந்து போகிறதை நம்ம பார்க்க முடியும்.
வெரிகோஸ் வெயின் அப்படிங்கிறது மிகப்பெரிய நோய். இன்றைக்கு பெரும்பாலும் வலியற்ற நிலையில் கால் இருக்கிறதுனால, வலியற்ற நிலையில் இருக்கிறதுனால நூற்றில் தொண்ணூறு பேர் இந்த வெரிகோஸ் வெயினை பற்றி கவலைப்படுவதே கிடையாது. அப்போ அந்த வெரிகோஸ் வெயினை பற்றி கவலைப்படாத ஒரு நிலை இருக்கும்போது என்னாகும்? முதல் நிலை, இரண்டாம் நிலை, நான்காம் நிலை, ஐந்தாம் நிலைக்குன்னு அது மாறும்போது நம்ம உடம்புல காயங்கள், அரிப்புகள், மாற்ற முடியாத, குணப்படுத்த முடியாத அளவுக்கு காயங்களும் அரிப்புகளும் மிகப்பெரிய அளவில் இருக்கிறத பார்க்க முடியும். அப்போ இது சார்ந்த சிரமத்தை நாம் மாற்ற வேண்டும், குணப்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது நமக்கு இந்த வெரிகோஸ் வெயினால் ஏற்படுகின்ற புண்கள், ஆறாத புண்கள், குழிப்புண்களுக்கு இந்த சுத்தி செய்த பூவரசன் வேர்பட்டை சூரணம் இரண்டு கிராம், பரங்கிப்பட்டை சூரணம் இரண்டு கிராம், முந்நூறு மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நாம் எடுத்துக்கொள்ளும் போது இந்த தேவையற்று ஏற்படுகின்ற வெரிகோஸ் அல்சருக்கு அது ஒரு சிறந்த தீர்வாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். வெரிகோஸ் அல்சர் எவ்வாறு நம்ம உடம்புல பெரிய பாதிப்பை ஏற்படுத்துதோ அதே போல சர்க்கரை நோயினால் ஏற்படுகின்ற குழிப்புண்களும், காலில் ஏற்படுகின்ற உணர்ச்சியற்ற தன்மையால் ஏற்படுகின்ற புண்களும், கால்களில் ஏற்படுகின்ற வெடிப்பு சார்ந்த சிரமங்களுக்கு கூட இந்த பூவரசன் வேர்பட்டை, சுத்தி செய்த வேர்பட்டை கஷாயம், பரங்கிப்பட்டை கஷாயத்தோடு சேர்த்து கொடுக்கும்போது அவ்வளவு பெரிய மாற்றம் இருக்கிறத பார்க்கலாம். ஒரு எழுபது வயது இருக்கக்கூடிய அம்மா ஒரு முறை வந்து கோயம்புத்தூரில் என்னை பார்த்துருந்தாங்க. அவர்களுக்கு முப்பத்தைந்து வருடங்களாக வெரிகோசிஸ் பெயின். ஆனால் கடைசி ரெண்டு வருஷமாக தான் அவங்களுக்கு கால்களில் புண்கள். அப்போ அந்த புண்களை குணப்படுத்துவதற்கு அவங்க நிறைய சிகிச்சைகள், நேரடியாக டாப்ளர் பண்ணுறதுலேருந்து அவங்க க உள்ளே கத்தீட்டர் அனுப்பி உள்ளே ஏதாவது பிளாக்ஸ் இருந்தால் ரிமூவ் பண்ண முடியுமான்னு பார்த்து என்னென்னமோ செஞ்சு பார்த்துட்டாங்க. எதுவுமே சரியாகலை. பாதம் முழுவதும் அப்படியே ஒரு மாதிரி சிகப்பு நிறமாக மாறி அழுகி போய் புண்ணாக மாறி கடைசியில் காலை பார்க்கும்போது ஒரு தோலை எடுத்த ஒரு கால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அவர்களுடைய பாதம் மாறிவிட்டது. அப்போ என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்க்கும்போது அவர்களுக்கு நான் பரிந்துரைத்த மருந்து தான் இந்த பூவரசன் வேர்பட்டை மற்றும் பரங்கிப்பட்டை கஷாயம். ஒவ்வொன்றையும் ரெண்டு கிராம் அளவுக்கு எடுத்து முந்நூறு மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு தொடர்ந்து ஒரு ஆறு மாத காலம் சாப்பிட்ட பிறகு இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அவங்க கால்களில் புண்களே கிடையாது, கம்ப்ளீட்டாக ஆறி போனதை நம்ம பார்க்கிறோம். சர்க்கரை நோயால் ஏற்படுகின்ற புண்கள், விபத்தால் ஏற்படுகின்ற புண்கள், கால்களில் ஏற்படுகின்ற குழிப்புண்கள்னு எந்த மாதிரி விஷயத்தை நம்ம செஞ்சாலுமே நமக்கு அந்த நோய்கள் இருந்தாலுமே அதற்கு தீர்வளிக்கக்கூடிய ஒரு சிறந்த மருந்து தான் சுத்தி செய்த பூவரசன் வேர்பட்டை கஷாயமும் பரங்கிப்பட்டை கஷாயமும் வெண்ணெய் சேர்த்து சாப்பிடும்போது. எந்த காரணமுமே இல்லாமல் கால்களில் ஏற்படுகின்ற புண்கள், குறிப்பாக ஆக்குபேஷனல் ஹசார்டுன்னு சொல்லிட்டு நெருப்பு அதிகமாக இருக்கக்கூடிய அல்லது விபத்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய இடங்களில் வேலை செய்யும் போது நமக்கு அந்த இடத்தில் இருக்கக்கூடிய தோள்கள் பலவீனமாகும் போது, உடைந்து போகும்போது அந்த இடத்துல இரத்த கசிவோடு தோல் நோய் ஏற்படுவதை பார்க்கிறோம்.
இது வந்து ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே ஏற்படலாம். அப்போ அந்த ப களிம்பாக மாற்றி அந்த இடத்துல ட்ரையாக இருக்குது, மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி அதெல்லாம் யூஸ் பண்ணி பார்த்தா கூட பெரும்பாலும் நமக்கு அதில் பலன் கிடைப்பது கிடையாது. அப்போ அது சார்ந்த சிரமத்தை மாற்ற நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா, இந்த பூவரசன் வேர்பட்டை சூரணம் சுத்தி செய்ததோட பரங்கிப்பட்டை சூரணம் ரெண்டு கிராம் அளவுக்கு எடுத்து முந்நூறு மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்புன்னு எடுக்கும்போது அவ்வளவு வேகமாக இந்த சர்க்கரை நோயால் ஏற்படுகின்ற குழிப்புண்கள் மாற்றமடைந்து விடுவதை நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கு சர்க்கரை நோய் மட்டுமல்ல, இன்றைக்கு நிறைய பேருக்கு நடைபயிற்சி செய்யக்கூடிய பழக்கமே இல்லாமல் இருக்கிறதுனால, நடைபயிற்சி செய்யக்கூடிய பழக்கங்கள் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலையில் நாம் இருக்கிறதுனால நம்மில் நிறைய பேருக்கு கால்களுக்கு செல்லக்கூடிய இரத்த ஓட்டத்துடைய பலம் குறைந்து போகின்ற ஒரு நிலையும், இந்த நிலை ஏற்படும் போது அந்த இரத்த ஓட்டத்துடைய வேகமான தன்மையற்ற நிலையாக அது மாறும்போது கால்களில் குழிப்புண்கள் அது ஏற்படுவது போலவே செல்லுலைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு தொற்று ஏற்படுவதை பார்க்க முடியும். நல்லா பார்த்தோன்னா முட்டிக்கு கீழே ஏற்படுகின்ற தொற்று கால் வரை பரவி காலை சிவ சிவவென்று மாற்றி கால் யானைக்கால் போல் வீங்குகின்ற ஒரு நிலையை உருவாக்கி அப்புறம் அந்த நிலையில் கொஞ்சம் அந்த உள்ளே இருக்கக்கூடிய நீரை எடுக்கக்கூடிய சிகிச்சைகள் செய்தாலும் கூட அப்பப்போ வருகிறது அப்பப்போ போகிறது அப்படிங்கிற மாதிரி நம்ம மிகப்பெரிய அளவில் சிரமத்துக்கு உள்ளாக்கி விடுவதை பார்க்கிறோம். அப்போ இது சார்ந்த சிரமங்களை நாம் மாற்ற வேண்டும் அப்படின்னு வரும்போது குறிப்பாக வெரிகோஸ் வெயின், வெரிகோஸ் உணர்ச்சி இருக்கக்கூடிய, உணர்ச்சி அற்று இருக்கக்கூடிய புண்கள், குழிப்புண்கள், ஆறாத புண்கள், நீண்ட காலமாக இருக்கக்கூடிய வெரிகோஸ் அல்சர் சார்ந்த சிரமங்கள் வரை இந்த சுத்தி செய்த பூவரசன் வேர்பட்டையும் பரங்கிப்பட்டையும் ரெண்டு ரெண்டு கிராம் அளவுக்கு எடுத்து முந்நூறு மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு எடுக்கும்போது நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய ரணம், புண், புரை, ஆறாத புண்கள் வரை தீர்ந்து விடுவதை பார்க்க முடியும். உடலுக்கு வெளியே ஏற்படுகின்ற இரத்த குழாய் பிரச்சனைகளையும் உடலுக்கு வெளியே ஏற்படுகின்ற காயங்களையும் கண்கூடாக நாம் பார்க்கிறோம். ஆனால் அதே உடம்புக்குள்ளே ஏற்படுதுன்னா ஒரு புற்றுநோயோட தாக்கத்தோடு நாம் போராடும் போது, இல்லை சர்க்கரை நோய் அதிகமாகி ஈரலுடைய செயல்பாடு குறைந்து விட்டதுன்னு நாம் போராடி கொண்டிருக்கும் போதெல்லாம் நமக்கு உட்புறமாகவும் காயங்களை ஆற்ற என்ன செய்ய வேண்டும்? குறிப்பாக inflammatory bowel disease, irritable bowel syndrome, ulcerative colitis சேர்ந்த நோய்களை குணப்படுத்த வேண்டும் வரும்போது இந்த பூவரசன் வேர்பட்டை, பரங்கிப்பட்டை மற்றும் பசுவெண்ணெய் இது மூன்றும் சேர்ந்த கஷாயம் மிகச்சிறந்த அருமருந்துன்னு சொல்லலாம். நம்ம வீட்டு தோட்டத்திலே இருக்கக்கூடிய ஒரு சுலபமான தாவரம், ஆனால் இன்றைக்கு நம்முடைய ஆரோக்கியத்திற்கு அடிப்படையாக தேவைப்படுகின்ற மூளையாக இருக்கிறத பார்க்கிறோம். பூவரசன் வேர்பட்டை, பரங்கிப்பட்டை சூரணம் இரண்டு கிராம் முந்நூறு மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை மட்டும் வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றுமொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் Guru Ji. நன்றி, வணக்கம்.
நோய் நாடி நோய் முதல் நாடி, அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். இறைவழி மருத்துவம் அதுவே எங்கள் மகத்துவம். இறைவழி மருத்துவம் அதுவே எங்கள் மகத்துவம்.
அனைத்து நோய்களுக்குமான குணம் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் வெல்னஸ் Guru Ji அவர்களை நவம்பர் மாதம் நான்காம் வாரம் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை காலை ஏழு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை கோடம்பாக்கத்திலும், பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை காலை பத்து மணி முதல் மாலை நான்கு மணி வரை மதுரை மினி கேம்பிலும், இருபதாம் தேதி வியாழக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை நாகர்கோவிலிலும், இருபத்தி ஓராம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை திருநெல்வேலியிலும், இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை மதுரையிலும், இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை நான்கு மணி வரை திருச்சியிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது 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 நான்கு இரண்டு நான்கு நான்கு ஒன்று ஒன்று ஒன்று. ஆச்சார்யா டாக்டர் Shree Varma அவர்களிடமும் வெல்னஸ் Guru Ji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Surya Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Mary Khalsa Trichy, doctor Abinasha Thanjavur, doctor Abina Mubisha Madurai, doctor Jebashin Nagercoil, doctor Malathi Coimbatore, doctor Kiruthika Hosur, doctor Guna Apsara Bangalore, doctor Navaneeth Hyderabad, doctor Siddhanath Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் வெல்னஸ் அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத மருத்துவம் தமிழகம் எங்கும்.